ஓம் சாந்தி. பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் அனைவருக்கும் தந்தையின் பாடத்தை உறுதி செய்யுங்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். கேள்வி: எந்த ஒரு விஷயத்தில் ஸ்ரீமத் மனிதர்களின் வழிக்கு முற்றிலும் புறம்பாக இருக்கிறது? பதில்: நாம் மோட்சத்திற்கு சென்று விடுகிறோம் என்று மனிதர்களின் வழி கூறுகிறது. இந்த நாடகம் முதலும் முடிவும் அற்றது, அழிவற்றது. எனவே மோட்சம் யாருக்கும் கிடையாது என ஸ்ரீமத் கூறுகிறது. சிலர் இங்கே நடிப்பது எங்களுக்கு பிடிக்கவில்லை என கூறலாம். ஆனால் இதில் எதுவுமே செய்ய முடியாது. நடிப்பதற்காக வந்துதான் ஆக வேண்டும். ஸ்ரீமத் தான் உங்களை உயர்ந்தவர்களாக மாற்றுகிறது. மனிதர்கள் சொல்லும் வழி பலவிதமாக இருக்கும். ஓம் சாந்தி. இப்போது நாம் பாபா முன்பு அமர்ந்திருக்கிறோம் என குழந்தைகளுக்கு தெரியும். குழந்தைகள் தன் முன் இருக்கிறார்கள் என பாபாவும் அறிகிறார்கள். பாபா நமக்கு பாடம் சொல்லித் தருகிறார். பிறகு அதை மற்றவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என குழந்தைகளாகி நீங்கள் அறிகிறீர்கள். முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அனைவரும் பாபாவையும் பாபாவின் படிப்பையும் மறந்திருக்கின்றனர். இப்போது பாபா படிக்க வைக்கக்கூடிய இந்த படிப்பு ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகுதான் கிடைக்கும். இந்த ஞானம் வேறு யாரும் கொடுக்க முடியாது. முக்கியமானது பாபாவின் அறிமுகமாகும். தங்கம் எப்படியோ அப்படியே ஆபரணமும் உருவாகும். இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்றால் கலப்படம் எதுவும் செய்ய மாட்டார்கள். நகையும் சத்தோ பிரதானமாக இருக்கும். கலப்படம் செய்வதால் தமோ பிரதானமாக தரம் குறைந்து விடுகிறது. ஏனென்றால் கலப்படம் ஆகிறது அல்லவா? முதலில் பாரதம் இருபத்தி நான்கு கேரட் உறுதியான தங்கப்பறவையாக, அதாவது பொற்குருவியாக இருந்தது. அதாவது சத்தோ பிரதானமாக புது உலகமாக இருந்தது. இப்போது எப்படி இருக்கிறது பாருங்கள், தமோ பிரதானமாகிவிட்டுகிறது. முதலில் தூய்மையான தங்கமாக இருந்தது. புது உலகம் பரிசுத்தமானது. பழைய உலகம் பரிசுத்தமற்றது. கலப்படம் சேர்ந்து கொண்டே போகிறது. இந்த சங்கம யுகத்தில்தான் தந்தை வந்து பிராமண குலம் மற்றும் தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறார். மற்றவர்களை பற்றி அனைவருக்குமே தெரியும், இவரை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. பல பிறவிகளின் கடைசியில், அதாவது சங்கமத்தில், அப்பொழுதுதான் தந்தை வருகிறார். நான் விதை வடிவமாக இருக்கிறேன் என்று கூறுகிறார்.
கீதையில் கூட தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுவிட்டு தன்னை ஆத்மா என உணருங்கள் இரு என இருக்கிறது. மீண்டும் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும், பகவானிடம் செல்ல வேண்டும் என்பதற்காக பக்தியில் எவ்வளவு கடினமாக உழைக்கிறார்கள். பாபா மற்றும் மம்மாவின் குழந்தைகள் நாம் என புரிந்து கொள்கிறீர்கள். அவர்களிடமிருந்து நமக்கு அளவற்ற செல்வம் கிடைக்கிறது. உட்காரும் போதும் எழும்போதும் நாம் படிப்பை படித்து கொண்டிருக்கிறோம். பாபா நம்மை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். பாபாவை நினைக்கவில்லை என்றால் பாவங்கள் எப்படி விலகும்? நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். வரதானம் சிரேஷ்ட பிராப்திகளின் பிரத்யட்ச பலன் மூலம் சதா சுகமாக இருக்கக்கூடிய சதா ஆரோக்கியமானவராகுக. ஸ்லோகன்: அனைவரின் ஆசீர்வாதங்கள் என்ற கஜானாவினால் நிரம்பியவராகுங்கள். அப்போது புருஷார்த்தத்தில் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்காது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முளைய முரளியில் பாபா மிக அழகாக சொல்கிறார். சர்வவியாபி என்ற குப்பை கூளம் பற்றி விரிவாக சொல்கிறார். பாருங்கள். இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் அனைவருக்கும் தந்தையின் பாடத்தை உறுதியாக கொடுங்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள். நன்றாக தெரியும். இப்போது நாம் பாபா முன்பு அமர்ந்திருக்கிறோம் என குழந்தைகளுக்கு தெரியும். குழந்தைகள் தன் முன் எப்படி இருக்கிறார்கள், எவ்வளவு அறிகிறார்கள். பாபா நமக்கு பாடம் சொல்லித் தருகிறார். பிறகு அதை மற்றவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். இந்த பாடம் அனைவருக்கும் பாபா சொல்லித் தருகிறார். இப்போது பாபா படிக்க வைக்கக்கூடிய இந்த படிப்பு மீண்டும் நமக்கு ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகுதான் கிடைக்கும். ஆகவே பிறகு அனைத்தையும் புரிய வைக்க வேண்டும். முக்கியமானது பாபாவுடைய அறிமுகம். நாம் மேலும் நாம் அனைவரும் சகோதரர்கள். இந்த உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் தங்களுக்குள் சகோதரர்கள். அனைவரும் அவரவர்க்கென்று கிடைத்த நடிப்பை இந்த உடல் மூலம் நடிக்கிறார்கள். இப்போது பாபா புது உலகத்திற்கு அழைத்து செல்வதற்காக வந்துள்ளார். அதற்கு சொர்க்கம் என்று பெயர். ஆனால் இப்போது சகோதரர்களாகிய நாம் அனைவரும் பதிதர்களாக இருக்கிறோம். ஒருவர் கூட தூய்மையாக இல்லை. அனைத்து தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர் ஒரே ஒரு பாபா தான். இது தூய்மையற்ற விகாரி ராவணனின் உலகம். ராவணன் என்பதன் பொருள் ஐந்து விகாரங்கள் பெண்களுக்குள்ளும் இருக்கிறது, ஐந்து விகாரங்கள் ஆண்களுக்குள்ளும் இருக்கிறது. பாபா மிகவும் எளிமையாக புரிய வைக்கிறார். நீங்களும் இவ்வாறு புரிய வைக்கலாம்.
ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் அவர் தந்தை ஆவார். அனைவரும் சகோதரர்கள் என்பதை முதல் புரிய வைக்கின்றோம். இது சரியா என கேளுங்கள். நாம் அனைவரும் சகோதரர்கள் என எழுதுங்கள். நமக்கு தந்தை ஒருவரே. நாம் அனைவரும் ஆத்மாக்கள். அவர் சுப்ரீம் சோல், பரமாத்மா. அவருக்கு தந்தை என்ற என்று பெயர். இதை நன்கு புத்தியில் பதிய வைத்து கொண்டால் சர்வ வியாபி என்ற குப்பை கூளம் விலகி போகும். தந்தை என்பதை முதலில் படிப்பிக்க வேண்டும். முன்பு சர்வவியாபி என்று கூறினீர்கள், இப்போது சர்வவியாபி இல்லை என புரிந்து கொண்டீர்கள் என்பதை நன்கு எழுதும்படி கூறுங்கள். இறைவன் எங்காவது சர் எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கக்கூடியவரா? எவ்வளவு உயர் உயர்ந்தவர் குணங்களில், சக்திகளில், அனைத்திலும் அவர் இருக்கக்கூடிய இடம் தூய்மையான இடம். மேலே பரந்தாமம், சிவலோகம், அப்படியெல்லாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட தந்தை அனைத்து தர்மத்தினருக்கும் ஒருவரே தான். பல பெயர்கள் வைத்து அழி அழைக்கலாம். தந்தையைத்தான் அவர்கள் கூட அழைக்கிறார்கள். ஆகவே சர்வவியாபி அல்ல என்ற கருத்து தந்தையின் அறிமுகத்தை தெளிவாக கொடுக்கப்படும் பொழுது அந்த சர்வவியாபி என்ற குப்பை கூளம் முழுமையாக அழிந்து போகும் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஏணிப்படி சித்திரத்தை பற்றி தந்தை மிக அழகாக மற்றவர்களுக்கு புரிய வையுங்கள் என்று கூறுகிறார். இப்பொழுது நல்ல நல்ல படங்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அதனை வைத்து கண்காட்சியில் நன்கு புரிய வையுங்கள். முதலிலிருந்து இந்த சிருஷ்டி சக்கரத்தில் சத்தியுகத்தில் பதினாறு கலைகள், திரேதாவில் பதினான்கு கலைகள் இருக்கிறது. சத்தியுகத்தின் பிரபாவம் மிக மிக உயர்ந்தது. பெயரே சொர்க்கம், ஹெவன் ஆகும். சத்தியுகத்திற்கு புது உலகம் என்று கூறப்படுகிறது. அதைத்தான் மகிமை செய்ய வேண்டும். புதிய உலகில் ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. உங்களிடம் நிச்சயத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக சித்திரம் கூட இருக்கிறது. இந்த சிருஷ்டி சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த கல்பத்தில் ஆயுள் ஐயாயிரம் வருடமாகும். இப்போது சூரிய வம்சத்தினர், சந்திர வம்சத்தினர் என்பது புத்தியில் இருக்கிறது. விஷ்ணுபுரி தான் ராம் சீதை புரியாக மாறுகிறது. அவர்களுடைய ஆட்சியும் நடக்கிறது அல்லவா? இரண்டு யுகங்கள் முடிந்த பிறகு துவாபர யுகம் வருகிறது. அப்பொழுதுதான் ராவணனின் ராஜ்யம் ஆரம்பமாகிறது. தேவதைகள் வாம மார்க்கத்தில் சென்றவுடன் விகாரத்தின் வழிமுறைகள் ஏற்படுகிறது. சத்தியுகம் திரேதாயுகத்தில் அனைவரும் நிர்விகாரியாக இருக்கிறார்கள். ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. சித்திரங்களையும் காட்ட வேண்டும், வாய் வழியாகவும் புரிய வைக்க வேண்டும். பாபா நமக்கு ஆசிரியராக இருந்து படிக்க வைக்கிறார். பாபா தனது அறிமுகத்தை அவரே கொடுக்கிறார். தான் நான் வருவதே பதிதர்களை தூய்மை ஆக்குவதற்காக என்றால் எனக்கு சரீரம் கூட அவசியம் தேவை என அவரே கூறுகிறார். இல்லை என்றால் நான் எப்படி பேசுவேன்? நான் சைத்தன்யமானவன், சத்தியமானவன், மேலும் அழிவற்றவன். சத்தோ ரஜோ தமோவில் ஆத்மாதான் இருக்கிறது. ஆத்மாதான் தூய்மையாகிறது. ஆத்மாவில் தான் அனைத்து சம்ஸ்காரங்களும் இருக்கிறது. கடந்த காலத்தின் கர்மம் மற்றும் விகர்மத்தின் சம்ஸ்காரங்களை ஆத்மா எடுத்து செல்கிறது. சத்தியுகத்தில் விகர்மங்கள் நடப்பதில்லை. கர்மம் செய்கிறார்கள், நடிக்கிறார்கள். ஆனால் அந்த கர்மம் அகர்மமாகிறது. கீதையில் கூட இந்த வார்த்தைகள் இருக்கிறது. இப்போதும் நீங்கள் நடைமுறையில் புரிந்து கொள்கிறீர்கள். பாபா பழைய உலகத்தை புதிய உலகமாக மாற்ற வந்து விடுகிறார். அங்கே கர்மம் அகர்மமாகிவிடும். அதற்குத்தான் சத்தியுகம் என்று பெயர். இங்கே கர்மம் விகர்மமாகிறது. இதற்கு கலியுகம் என்று தான் பெயர். இப்போது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். அவர் இரண்டு பக்கத்தின் விஷயங்களையும் கூறுகிறார். ஆசிரியராகிய தந்தை என்னவ புரிய வைத்தார் என ஒவ்வொரு விஷயத்தையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் ஏணிப்படி சித்திரம் எவ்வளவு உயர்ந்த பாரதமாக இருந்த இருந்தது. நாம் கூட ஆத்மாக்களாகிய நாம் தெய்வீ தேவதைகளாக, தெய்வீக குணம் நிறைந்தவர்களாக, அஷ்டசக்தி நிறைந்தவர்களாக, ஐந்து விகாரங்கள் அற்றவர்களாக சத்தியுகம் திரேதாயுகம் ரெண்டு யுகத்திலும் இருந்தோம். துவாபர யுகம் பொழுது வரும் பொழுதுதான் நம்முடைய எல்லாமே வீழ்ச்சி அடைந்து விட்டது. ஆகவே ஏணிப்படி சித்திரம் முக்கியமான சித்திரமாகும். அதனை வைத்து நான்கு யுகங்களையும் புரிய வைத்து பிறகு கடைசியில் சங்கம யுகம், அங்கு யார் மூலமாக மீண்டும் சொர்க்கம் படைக்கப்படுகிறது என்று தெளிவாக மற்றவர்களுக்கும் புரிய வைக்கலாம். ஓம் சாந்தி.
மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே மனதில் இருத்திட மாயை விலகிடும். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே மனதில் இருத்திட மாயை விலகிடும். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே. நீராய் நெருப்பாய் நிலமாய் வெளியாய் காற்றாய் காணும் நீ சேத்திரம் தன்னிலே பல்லுயிர் யாவையும் பரிந்தே காத்திடும் பரமாத்மனை நீ தினம் நினைத்திடுவாய். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றை மனதில் இருத்திட மாயை விலகிடும். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே. உடலும் பொருளும் உயிரும் மூன்றும் உமக்கே சிவமென அர்ப்பணிப்பாயே. மனதிலும் சொல்லிலும் செயலிலும் அவனை மறந்து விடாமல் நடந்திடுவாயே. மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றை மனதில் இருத்திட மாயை விலகிடும். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே. அன்பிலும் அருளிலும் அரும் பெரும் கடலே, துன்புறும் உயிர்க்கெல்லாம் துணையாம் சிவமே. நடந்திடுவாய் என்றும் நலம் கெடாமலே நரசினை விடுத்து நற்கதி அடைவாய். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றை மனதில் இருத்திட மாயை விலகிடும். மன்மனபவ என்னும் மந்திரம் ஒன்றே.